1996ஆம் ஆண்டு வீடியோ ஃபுட்டேஜ் இன்றைக்கி ஒரு ஆள் போடுறேன்னா முடக்கத்தான் மணி மட்டும்தான் போடுறேன். 4000 மாடு கான்ட்ராக்ட் வச்சுருக்கேன். வெறுஞ்சட்டி இல்லை, வெறுஞ்சட்டியை போட்டு இருக்கிற சட்டியில் அகப்பையில் அள்ளி அள்ளி வெளியே விட்டுக்கிருக்கேன். அந்த அளவுக்கு டேட்டா வச்சுருக்குவேன். இன்றைக்கி இருக்கேன்னா சமூக சேவை நோக்கத்தோடு எத்தனையோ ஆதரவற்ற குழந்தைகளுக்குனாலும் சரி, 2018ஆம் ஆண்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு விஜயபாஸ்கர், RP Udhayakumar, Sellur Raju, Veerarao கலெக்டருக்கு முன்னால் முதல் பிரைஸ் வாங்கி ஒரு பெரிய வண்டி வேன் நிறையா வாங்கி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுத்தேன். இனி வருங்கால தலைமுறைகள் வந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்பா அம்மா இல்லாதவங்க பிள்ளைகள் வந்து திருமணத்துக்காண்டி கிரைண்டரு, கட்டிலு, பீரோ, டிவி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ப்ரைஸுகளை வந்து வெளியே கொடுத்துருக்கேன். புகைப்படத்தை பார்த்து அவங்கள இழிவு பண்ண விரும்ப மாட்டேன். எனக்கு அந்த விளம்பரம் வெட்டி புகழ்ச்சி பிடிக்காது. 2018ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் பப்ளிக்காகவே சொன்னவன் சொல்லி அந்த ப்ரைஸை கொடுத்தவன். கிட்டத்தட்ட இதுக்கு 60 இடம் எனக்கு பாராட்டுகள் கொடுத்தாங்க. 4000 மாடு, 1 2 இல்லை 4000 மாடுகளை பிடிச்சிருக்கேன். ஏராளமான வீரர்களை உருவாக்கியிருக்கேன். இன்றைக்கி முதல் முதலாக டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாடுபிடி வீரனுக்கு ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்தது இதுதான் என் வரலாற்றில் முதல் முறை. இன்னமும் என்னுடைய இந்திய தேசிய விருது வாங்கணும்னு சொல்லி அதுக்கும் திருப்பதி அம்மா முர்மு டெல்லியில் இது பண்ணியிருக்கேன். அதுக்காண்டி இன்னும் வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏராளமான சாதனைகளை சாதிச்சிருக்கேன். இன்றைக்கி வரைய 1996லேருந்து இன்றைக்கி வரைய ஃபீல்டில் இன்றைக்கி ஏராளமான இடத்துல இன்றைக்கி உரையால் நான் நிற்கிறேன். இந்த ஜல்லிக்கட்டுக்கான உரிமைக்கும் போராடி இருக்கேன். அலங்காநல்லூரில் 2000 மாணவர்களை கூட்டு போய் வாடிவாசலுக்கு முன்னால் நின்று போராட்டத்துக்கு இது பண்ணியிருக்கோம், தன்னுடைய உரிமைக்கும் பாரம்பரியத்துக்காண்டி.